ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின்னரான காலங்களில் தமிழ் தேசிய அரசியல் தடம் மாறி பயணித்துள்ளதாகத்தான் எமது அவதானத்தில் இருந்து நாங்கள் அடையாளம் காணுகின்றோம் சம்பந்தரையா அவர்கள் இன்றைக்கு இல்லை தீபாவளிக்கு பொங்கலுக்கு வருஷத்து கண்டு எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வையும் அரசியல் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தார் எங்களை எங்களது மக்களை எங்களது போராளிகளை ஆகுதியாக்கின ஒரு ஆமைக்காரனுக்கு அதை கொண்டு சென்று கொண்டு நடத்திய ஆமைக்காரனுக்கு எங்களை வாக்கு போட சொல்லி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுதலை புலிகளினால் பிரபாகரன் பொட்டம்மான் தமிழ்செல்வன் அண்ணா இன்றைக்கு உயிரோடு இருப்பவர் ரூபன் அண்ணா மட்டும்தான் இந்த ரூபன் அண்ணாவுக்காக நான் கடந்த முறை தமிழ் தேசிய மக்கள் கூட்டணிக்காக திருகோணமலையில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி இருக்கின்றேன் தேர்தலில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக அவதானிக்கும் பொழுது மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எங்களை ஒரு சிங்களவருக்கு ஒரு சிங்கள தேச தலைவருக்கு விவசாய அமைச்சராக இருக்கும்போது வடகிழக்கு மாகாணங்கள் சம்பந்தமான விடயங்களை பேச முயலும் அந்த கதிரியை விட்டே எழும்பி சென்றிருந்த இந்த மைத்திரிபால சிறிசேனாவுக்காக எங்களை வாக்கு போட சொல்லி அவரை வெற்றி வைத்து நல்லாட்சி என்று சொல்லி இவர்கள் நாடகம் ஆடினார்கள் எந்த ஒரு விடயமும் முன்னெடுத்து செல்லப்படவில்லை எந்த ஒரு விடயமும் வெற்றி கொள்ளப்படவில்லை வீதி வீதியாக மாதம் மாதமாக நாங்கள் உண்ணாவிரதம் சத்தியாகிரகம் என்று இருந்தும் கூட ஒன்றையுமே இந்த சிங்கள ஆட்சியாளர் உள்ளத்தில் அவருடைய அவர்கள் கருணை கொள்ளவில்லை ஒரு அரசியல் கைதியை இந்த மைத்திரிபால சிறிசேனாவின் மூலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுதலை செய்விக்கவில்லை என்பது மிகவும் வெக்கக்கேடான ஒரு செயல் ஜனாதிபதியாக தெரிவு செய்து அவரால் எந்த ஒரு விடயத்தையுமே எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கவில்லை இறுதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிரதமர் பதவியை ஒரு தேவையில்லாமல் ராஜபக்சாக்களுடன் முரண்டு பிடித்து அவருக்கு மீண்டும் பிரதமர் பதவியை எடுத்துக் கொடுத்து கூட ஒன்றையுமே இவர்கள் செய்தது கிடையாது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின்னரான அரசியல் இன்று வரைக்கும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோமா எமது மக்கள் நன்கு திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கின்றோமா எமது தக் மக்களை வழிநடத்தி செல்லுகின்ற வழிநடத்தி சென்றிருந்த இந்த அரசியல் தலைமைகள் விலை போயிருந்தனா திருக்கோணமலையில் பந்து எழுத்தாளர் ஜதீந்திரா அவர்களுக்கு ஒரு வாகனம் நான் சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ஆக போட்டியிட்ட வேலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே ஜதீந்திரா நாங்கள் கூப்பிடு இல்லவரே அவராக வந்தவர் வந்து தான் ஏதோ உதவி செய்கிறோம் என்று சொல்லி சிவாஜி கேளுங்க கதகதையா சொல்லுவர் சிவாஜி அண்ணனை ஏமாற்றிட்டார் புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றியிருந்தார் இந்த விடயங்களை சிவாஜி அண்ணனிடமே கேளுங்கள் அல்லாட்டா எழிலன் திருமதி எழிலன் அனந்திட்ட கேளுங்க சசிதரன் அனந்திட்ட கேளுங்க அவர் சொல்லுவார் அல்லாட்டா இன்னும் கண பேர் சொல்லுவோம் இப்படியெல்லாம் நடந்த இந்த ஜதீந்திரா இந்த முறை கூட அந்த பணம் புலம்பெயர் தேசங்களிலிருந்து எங்கள்ட சொந்தங்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படும் பொழுது வேறோ ஒரு பொம்பளைன்ற கணக்கிழக்கம் கூட சென்றிருந்ததாக தகவல் ஏவன் டெக்னாலஜியில் தலைவற்ற குரலாக மாற்றி அமைச்சு அந்த காணொலியை வெளியிட்ட அந்த குரூப் சுவிட்சர்லாண்டில் இந்த பொது கட்டமைப்புக்காக பணம் செய்திருக்கு இப்படி ஏகப்பட்ட பச்சோந்தியல் கேவலமான வாழ்க்கை வாழ்கின்ற புலம்பெயர் தேசங்களில் இந்த பொய்ய மாத்தி காசு வென்றார்கள் நான் அர்ஜுனாவை காணவில்லை என்று சென்ற போலீசாரால் அநியாயமாக நியாயத்துக்கு மாறாக கைது செய்யப்பட்டு நான் சிறைச்சாலையில் விளக்கமறியல் இருந்தபொழுது எனக்காக இருபது சுவிஸ் ஃப்ராங் சேர்க்கப்பட்டதாக எனக்கு ஒரு ஓப்பன் கோர்ட்டில் நீதிபதி அவர்கள் எனக்கு கூறுகிறார் எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு ஒரு சதங்கூட நான் இன்று வரைக்கும் இந்த அடக்குமுறைகள் எதிரான ஜனநாயக அமைப்போ அல்லது என் சம்பந்தப்பட்ட அரசியல் செயற்பாடுகளுக்கோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை ஒருத்தருட்டும் நான் எங்களுடைய அமைப்புக்கு காசு தாங்கோ என்று எங்களோட போராட்டத்துக்கு காசு தாங்கோ என்று நாங்கள் எங்கேயுமே ஆக்களை அனுப்பி காசு சேர்க்கவில்லை ஒரு சில எங்கள் ஊரை சேர்ந்த நண்பர்கள் எனக்கு ஒரு சிறு உதவியை செய்திருந்தவர்கள் என்பதையும் சொல்லிக் கொடு சொல்லிக்கொள்ள வேண்டும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தேர்தலில் இந்த இளைய சகோதரி ஒரு பலமான உதவி எந்த மூத்த சகோதரி ஒரு பலமான உதவியை செய்திருந்தவ ஒரு நண்பன் ஒரு பதினைஞ்சாயிரம் ரூப காசு இங்கே இலங்கையில் இருக்கிறவர் பேர் சொல்லலாம் இஎஸ்பி நாகரட்னம் அவர் எனக்கு சகலன் முறையானவர் அவர் எனக்கு ஒரு பதினைஞ்சாயிரம் தந்தவர் மற்றது என் நண்பன் ஒருத்தர் இருக்கிறார் அவர் எனக்கு ஒரு இந்த நான் தேர்தலுக்கு போகிறேன் என்று சொன்னோன்னே அவர் ஏற்கனவே உதவி செய்திருந்த நபர்களிடம் கூறி எனக்கு உதவி செய்ய சொன்னார் டூ தௌசண்ட் தேர்ட்டின் இந்த தமிழ் தேசிய கூட்டமை இன்றைக்கு இலங்கை தேசத்திலே தோழர் அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார் என்றால் மக்கள் அவருக்கு வாக்களித்த மக்கள் எல்லாம் இலங்கையில் ஒட்டுமொத்தமாக ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் இந்த இலங்கையில் நடக்கிற தமிழ் மக்களை கொத்தடிமைகளாக அடிமைகளாக பார்க்கிற அந்த பார்வை இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் அனைத்து திணைக்களங்களிலும் தமிழர்கள் ஒரு அடிமைகள் போல ஒரு கொத்தடிமைகள் போல ஒரு வேண்டாத ஒரு வேண்டாத மனிதர்கள் போல நடாத்தப்படுகின்றார்கள் அவற்றிற்கெல்லாம் முடிவு கொண்டு வரப்பட வேண்டும் இதற்காகத்தான் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜன்னாயக அமைப்பு வடகிழக்கு மாகாண வடகிழக்கு மாகாணங்களில் போட்டியிடுகிறது இந்த வட அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜன்னாயக அமைப்பு புத்தளத்திலும் கொழும்பிலும் போட்டியிடும் கொழும்பிலும் கொழும்பில் உள்ள தமிழ் மக்கள் கட்டுறதுக்கு காசை வேண்டிட்டான் லட்சக்கணக்கில் அவன் சொல்கிறான் அந்த அம்மாட்ட போய் இதெல்லாம் நண்டனில் கலவடுத்த காசோ இது பண்ண காசோ இப்போ ஒன்றும் செய்யலாது அந்த பாவம் தாய் கட்டுறதுக்கு காசை கொடுத்து ஏமாந்து கொண்டிருக்குது கட்டி தருறமன்றார் தமிழன் தான் சொல்கிறான் ஏகப்பட்ட ஆக்கள் அப்பார்ட்மெண்ட் கட்ட வேண்டிய காசை கொடுத்து ஏமாற்றப்பட்டு இருக்கிறான் இப்படி இது ஒன்றும் கவனிப்பார் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனை கொழும்பில் கொழும்பில் நான் தமிழில் எழுது போலீஸ் ஸ்டேஷனில் தமிழில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்ட ஒருத்தன் சொல்றான் நீ தமிழில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல யாழ்ப்பாணம் போண்டு ஆனால் அவரும் யாழ்ப்பாண இந்து கல்லூரியின் மாணவன் அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கிறது இது எல்லாத்தையும் உத்வேகமாக ஒற்றுமையாக நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் நல்ல பிரதிநிதிகளை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு எனக்கே தெரியாத வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தப் போகின்றோம் அவர்கள் தீய பழக்கமில்லாத நல்ல இளைஞர்களாக மட்டும் இருப்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்கிறோம் அவர்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர்கள் ஊடாக அடக்குமுறைகளுக்கு எதிராக இருக்கின்ற ஜனநாயக அமைப்பின் அனைத்து உறுப்பினர்களும் அவர்களை கவனமாக வழிநடத்தி அவர்களை ஒரு ஆளுமையுள்ள அரசியல்வாதிகளாக தமிழ் மக்களின் பாதுகாவலராக எந்த நேரமும் ஒரு தமிழ் மகன் தொலைபேசி கூப்பிட்டால் அவருக்கு அன்றைக்கு அதுக்கு பதில் சொல்லி அவருடைய என்ன பிரச்சனை என்று கேட்டு அந்த பிரச்சனையை முடிவிறுத்தும் அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவை தேடித்தர்ற ஒரு அரசியல்வாதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு அரச சேவையாளனாக அரச சேவையில் இருக்கிற அரச அரசியால் தானே நாங்கள் போகிறோம் பாராளுமன்றத்துக்கு அரசால தானே மாகாண சேவை போகிறோம் அரசால தான் அரசு அந்த பதவியில் இருக்கிற அனைவரும் எனக்கு போலீஸ் வேணும் போலீஸ் இல்லாட்டா கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கணும் அவை இளைஞர்னு சொல்கிறது அவை சொல்லுங்கணும் நான் போலீஸ் இல்லாட்டா நான் வெளியில் போயிடலாம் ஆனால் இன்றைக்கி எங்கே அப்படி போகணும் இன்றைக்குமே அவன் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கணும் அவங்க இன்றைக்கு போலீஸ் இல்லை வந்தோன்னே வைக்க போலீஸ் தேவப்பட்டுச்சு இப்படி கன பேர் கன நடிகர்கள் இருக்கணும் இந்த நடிகர்கள் எல்லாம் இல்லாமலாக்கி ஒரு ஆளுமை உள்ள ஒரு நேர்மை உள்ள ஒரு பண்பான இளைஞர்களை உங்கள் முன் நாங்கள் கொண்டு வந்து வேட்பாளர வேட்பாளர்களாக நிறுத்துவோம் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து இந்த ஊழலை இந்த எங்களை தமிழர்களை கொத்தடிமைகளாக அடிமைகளாக பார்க்கின்ற அந்த பார்வையை இல்லாமல் செய்வதற்கு இலங்கையில் உள்ள அனைத்து தமிழர்களுக்காகவும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக தளத்தில் நின்று களமாடும் இந்த பற்றி கதைக்க மாட்டோம் போலீஸ் அதிகாரத்தை கதைக்க மாட்டோம் இந்த ஏகப்பட்ட இளைஞர்கள் உயிர்களை ஆகுதியாக்கி ஒரு இந்திய தேசம் வந்து ஒரு சர்வதேச உடன்படிக்கையாக உருவாக்கப்பட்டு வடகிழக்கு மாகாணம் இணைக்கப்பட்டு தமிழர்களுக்கு காணி போலீஸ் அதிகாரம் எல்லாம் வழங்கப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டதினூடாக வரப்பட்ட அரசியல் திருத்தம் தான் பதிமூன்றாவது திருத்தம் நாங்கள் பதிமூன்றாவது திருத்தம் தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வென்பதை என்றைக்கும் கூறியதில்லை கூறப்போவதும் இல்லை ஆனால் அது ஒரு படி அது ஒரு நாங்கள் அந்த தளத்தில் இருந்து மேலே எங்கள்கிட்ட சமஸ்திய நோக்கியோ அல்ல இரு தேசம் ஒரு நாடு அன்பான இரு தேசங்கள் சிங்கள தேசம் தமிழ தேசம் இரு தேசம் ஒரு நாடு அன்பான தேசங்கள் இணைந்திருப்பது அன்பானவர்கள் தான் நல்ல நேர்மையான பண்பான அன்பானவனோடு இணைந்திருக்கிறோம் பக்கத்து வீட்டுக்காரன் அடிக்கடி சண்டைக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்கிறது அது அன்பானவன் இல்லையே ஆகவே அன்பான இரு தேசங்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது அன்பான எங்களுடைய நட்புக்கும் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்க வேணும் நாங்களும் சந்தோஷமாக அவரை வரவேற்க காத்திருக்கிறோம்